மார்க் எட்டு நாலு வாசிங்களை. ஆ ஆ ஆ ம் தோத்திரம். இன்னொரு சுவிசேஷ புத்தகத்தில் இருநூறு பணத்துக்கு வாங்கினாலும் இவங்களுக்கு என்ன செய்யாது? ஆண்டவர் மூன்றாவது தெளிவா சொன்னார், ஜனத்தின் தேவையை கட்டுப்பாட்டுக்குள் வையுங்கள். முதல்ல சொன்னார், என்னுடைய தேவையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க சொல்லு ஊழியக்காரனே. ரெண்டாவது, ஊழியத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க சொல்லு. மூணாவது, ஜனத்தை ஜனத்தை காட்டி கொள்ளையாடுறாங்க. அது அவருக்கு ரொம்ப வருத்தம். யாரை காமிச்சு? ஐயோ அழுவான் பாருங்க, என் ஜனம் அழிகின்றது. தோத்திரம். ஆமென். என் ஜனம் என்ன செய்து? அழியுதே. பீகார்ல அழியுது, உத்தராஞ்சல் அழியுது, எங்க எங்கேயோ ஜனம் அழியுது. கொண்டா காணிக்கையெல்லாம் கொண்டா. ஐயா, ஜனத்தின் தேவையெல்லாம் நீங்க சந்திக்க முடியாதுயா. காலையில பத்து இட்லி போட்டா பதினோரு மணிக்கு வெளியே போயிடும். திருப்பி ஒரு மணிக்கு ஒரு தட்டு சோறு கொடுக்கணும். மத்தியானம் ஒரு தட்டு சோறு கொடுத்தா சாயங்காலம் நாலு மணிக்கு அவன் வெளியே போயிட்டு தலை சொரிஞ்சிக்கிட்டு இருப்பான். ஏதாவது பச்சி வடை, ஏதாவது ஸ்நாக்ஸு. நீங்க ஜனத்தினுடைய தேவைகளை எப்பவுமே ஒரு மனிதனால பூர்த்தி செய்ய, இந்த ஊழியக்காரங்க ஜனத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ண ஆத்மா ஆதாயம், ஆத்மா அழிகிறது, ஆத்மா அழிகிறது, கவனம் இல்லாயோ, ஆத்மா அழிகிறது, கவலை இல்லையோ. ஒண்ணு போ, இல்லைன்னா போக வைக்கிறதுக்கு பணத்தை கொண்டா. ஜனத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. அங்க அவங்க சொல்றாங்க, ஏப்பா இருநூறு பணத்துக்கு வாங்கினா இவங்களெல்லாம் திருப்திப்படுத்த? ஆண்டவர் சொல்றாரு, அதை நான் செய்ய முடியும், அதை நான் செய்ய முடியும். உங்ககிட்ட என்ன இருக்கு? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன், எல்லாரையும் உட்கார வை. தோத்திரம் பண்ணி பிச்சு கொடுத்தார். ஐயாயிரம் பேர் சாப்பிட்டான், நாலாயிரம் பேர் சாப்பிட்டான். ஜனத்தின் தேவைகளுக்காக மரித்தது இயேசுதான். அவர் தான் திருப்திப்படுத்த முடியும், அவர் தான் ரட்சிக்க முடியும். ஆரம்ப உபதேசத்தையே பெந்தெகோஸ்தே நிர்வாகம் தள்ளிட்டு ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் கர்த்தர் எங்க கொண்டு வந்து சேர்த்தார்? இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் நான் ரட்சிக்கிறேன், நான் ரட்சிக்கிறேன், தோத்துறோம் தோத்துறோம், ஐயா என்னால ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி மார்பு திட்டிட்டு இருக்காங்க. ரட்சிப்புக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ரட்சிப்பு எல்லாம் யாருடையது? கர்த்தருடையது. அதனால தான் எபேசியர்ல பவுல் சொல்றார், எப்படி கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், அது தேவன் நமக்கு தந்தருளின பெரிய ஈவு. என்ன அம்மா ஜோமணி ரட்சிக்கப்பட்டவன், அப்பா ஜோமணி ரட்சிக்கப்பட்டவன், தாத்தா ஜோமணி ரட்சிக்கப்பட்டவன், அல்லேலூயா அப்படின்னு சொல்லி ஜனத்தின் தேவைகளை உலகத்துக்கு காமிக்காதீங்க. ஜனம் அழிகிறதே காசை கொண்டா, காசை வச்சு ஜனத்துக்கு என்ன பண்ணுவேன்? சோறு தான் போட முடியும், ரட்சிக்க முடியுமா?
ஜனத்தின் தேவைகளை காட்டில நீங்க தேவைகளை அதிகரிக்காதீங்க. அது இனி வர்ற நாட்கள்ல அது கணக்குல வரும்போது அது ஆபத்தை கொண்டு வரும். ஜனத்தின் தேவைகளை சொல்லி சொல்லி சபை ஜனங்களுக்கு மத்தியில ஒரு பெரிய பெரிய பரிதாபத்தை சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர்ட்ட முழங்கால் போடுங்க. எனக்கு நியமிச்ச ஊழியம் இதப்பா. எந்த ஜனத்தை நான் சந்திக்கணும், எந்த ஜனத்தை நான் பார்க்கணும், எந்த ஜனத்துக்கு நான் பிரயோஜனமா இருக்கணும், எந்த ஜனத்தை நான் உங்ககிட்ட கொண்டு வரணும், கரெக்டா என்ன நடத்துங்க ஆண்டவரே. கரெக்டா கர்த்தர் நடத்துவார். அந்த ஆத்மா உள்ள வரும், அந்த ஆத்மா சபைக்குள்ள வரும். உங்களை கரெக்டா கர்த்தரால நடத்த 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 முடியும். கரெக்டா நான் நிறைய எனக்கு நிறைய சாட்சி இருக்கு. என்னையே பத்தி நான் சொல்ல விரும்பலை. அதனால தான் நான் என்னுடைய அனுபவத்தில் யார் என்னை கொண்டு ஆசீர்வதிக்கப்படணுமோ கர்த்தர் கரெக்டா நடத்துறதை இன்னைக்கு வரைக்கும் பார்க்கிறேன். அதுக்கு என்னை தாழ்த்த வேண்டிய அவசியம் இருக்கு, பணிய வேண்டிய குனிய வேண்டிய பல விஷயம் இருக்கு. அது போதும். ஜனம் அழியுதே. தம்பி அமெரிக்கால போய் சொல்றான், எங்க கிராமத்து ஊழியக்காரங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, நீங்க பணம் கொடுத்தா அவங்களுக்கு ஜட்டி பனியன் வாங்கி கொடுப்பேன்றான். ஏய், நீங்களாம் ஜட்டி பனியன் இல்லாமையா இருக்கீங்க? ஏய்யா, ஆ தமிழ்நாட்டில் இருக்க ஊழியக்காரன் ஜட்டி பனியன் இல்லாம இருக்கிற மாதிரி இவன் அங்க போய் அழுகுறான். ஐயோ, என் தமிழ்நாட்டின் ஊழியர்கள் கிராமங்களிலே பட்டினியும் பசியுமாய் ஜட்டி இல்லாம பனியன் இல்லாம கோமணம் கயிறு இல்லாம இருக்கிறாங்க. ஏன்டா வித்து போடுறீங்க? உங்க தே உங்களை காமிச்சு இன்னொருத்த தேவைன்னு புடுங்குறான். நீங்களும் அமைதியா இருக்கிறீங்க, அங்க போய் கை தட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. தோத்திரம், பாய் வந்துட்டு தலையணை வந்துட்டு தோத்திரம், பேக் வந்துட்டு கொடை வந்துட்டு தோத்திரம், இங்கிலீஷில் நாலு புத்தகம் வந்துட்டு தோத்திரம், பேட்டரி கிடைச்சி பேட்டரி லைட் கிடைச்சிருச்சு தோத்திரம், கொடை கிடைச்சிருச்சு தோத்திரம். அவன் உங்களை விற்று ஆயிரம் ரூபா வாங்கி உங்களுக்கு முப்பது ரூபாய்க்கு பேட்டரி வாங்கி தந்திருப்பான். நம்மால் அந்த கூட்டத்தில் உட்காந்து பிரியாணி முப்பது ரூபாய்க்கு தின்னுட்டு முப்பது ரூபா பேக்கை வாங்கிட்டு கை தட்டிட்டு வருவான். பாஸ்டர் எவ்வளோ அழகா கூப்பிட்டு பிரியாணி கொடுத்து பேக்கை கொடுத்தார். ஏன் அறிவு இல்லாமல் இருக்கிறீங்க? அவன் உங்களை எவ்வளவுக்கு வித்தான்னு உங்களுக்கு தெரியுமா? பாம்பேல போய் பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகளை பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு வந்துருவான் புரோக்கர்ஸுங்க. ஆனா அந்த விபச்சார விடுதி நடத்துறவன் புது ஃபிகர் வந்திருக்கு, இளம் ஃபிகர் வந்திருக்கு, ஒரு ஆள்கிட்ட பத்தாயிரம் வாங்கிடுவான். ஏ நம்ம ஆள் நம்ம தலைவருங்க இந்த பிச்சைக்கார வேலை தான் ஏன் செய்யறாங்க? எங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனம் அழிகிறதேன்னு ஈரோப்புக்கு போட்டோ எடுத்து அனுப்புறான், அமெரிக்காவுக்கு போட்டோ எடுத்து அனுப்புறான், நார்வேக்கு போட்டோ எடுத்து அனுப்புறான். அவன் அங்கிருந்து எதையும் அனுப்புனா இவன் இங்க ஜாலி பண்ணிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு உங்களை வித்துட்டு உங்க பேர்ல ஒரு பல நூறு பல ஆயிரம் வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு கொடையும் ஒரு பேட்டரி லைட்டும் ஒரு சாப்பாடும் கொடுத்தா ஐயோ உங்களுக்கு என்ன சந்தோஷம்.
ஆண்டவர் சொல்றாரு, ஜனத்தின் தேவைகளை காண்பித்து கொள்ளை ஆடுகிறவனை நான் தண்டிப்பேன். அவன் மத்தேயு ஆறு எட்டு முப்பத்தி ரெண்டு வசனத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல. அப்போஸ்தலர் ஒன்னு எட்டுக்கு தகுதியுள்ளவன் அல்ல. ஆமென். உங்க சர்ச்சில் விபிஎஸ் நடத்துறீங்க, உங்களுடைய தேவைகளை சொல்றீங்க, தர்றாங்க, சந்தோஷம், ரைட். உங்க சபையில ஒரு ஜெனரல் வருஷத்துக்கு ஒரு கன்வென்ஷன் ஆண்டு விழா நடத்துறீங்க, ஜனங்கிட்ட சொல்றீங்க, நம்முடைய சபையினோட வழக்கம் ஆண்டு விழா நடத்துகிறோம், ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவாகுது, அதில் விருப்பம் உள்ளவங்க கொடுங்கன்னு சொன்னால் அது கௌரவமானது. ஒரு விபிஎஸ் நடத்துகிறோம், அதுக்கு நம்ம இவ்வளோ பட்ஜெட் போட்டிருக்கோம், விருப்பம் உள்ளவங்க கொடுங்கன்றது அது ஒன்றும் பிரச்சனையே. எங்கேயோ ஜனம் அழியுதான், இவன் இங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஜனத்துக்கு என்னைக்கும் தேவன் விரோதி கிடையாது. ஜனத்தை தெருவில் விட்டுட்டு உங்களை சோறு போட சொல்லுகிற தேவன் அல்ல. தேவனை குறைச்சி மதிப்பிடாதீங்க. அவர் மிகுந்த கிருபையுள்ள தெய்வம், மிகுந்த அற்புதமான தெய்வம். ஜனத்தின் பெயரை சொல்லி சோறு போடுற சில இடம் இருக்கு. நீங்க இந்த சீக்கியர்கள் ஒரு கோயில் வச்சிருக்கிறாங்க சென்னையில, அங்க இருக்கு வட இந்தியாவில், சென்னையிலயும் ஒரு கோயில் இருக்கு, சீக்கிய கோயில். அங்க நீங்க போனீங்கன்னா twenty four hours food free, யார் வேணாலும் சாப்பிடலாம். சாப்பாடுன்னா சாதாரண சாப்பாடு கிடையாது, சரியான டிஃபன், சரியான லஞ்சு, சாயங்காலம் நல்ல டிஃபன், நல்ல சாப்பாடு, விலை உயர்ந்த பருப்பு தான், விலை உயர்ந்த ஸ்வீட்டு தான், விலை உயர்ந்த சப்பாத்தி தான், விலை உயர்ந்த ஆகாரம் தான். அவன் காசெல்லாம் கேட்கறது இல்லை யார்ட்டையும். அவன் தாறுமாறா கொண்டு கொடுக்குறான் பணத்தை. ஜனங்களுக்கு நீங்க சாப்பாடு போடுறீங்க, நாங்க வந்து தட்டு கழுவுறோன்றான். கோடீஸ்வரன் பத்து ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவன் அங்க தட்டு கழுவிட்டு இருக்கான், பொண்டாட்டி தட்டு கழுவிட்டு இருக்கான். என்னன்னா நாங்க தெய்வத்திற்கு இந்த பணிவிடையை செய்கிறோம். பணத்தையும் கொடுத்து எச்சி தட்டு கழுவிட்டு இருக்கான், பணத்தை கொடுத்துட்டு சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கான். சாதாரண உடையில இருப்பான். அவன்கிட்ட பேசினா அவன் நூறு கடை வச்சிருப்பான், ஆயிரம் பேர் வேலை செய்யற ஃபேக்டரி வச்சிருப்பான். நம்ம ஆளுங்க பாருங்க, ஒரு ஊழியர் மீட்டிங் நடத்திட்டு சில இடத்துல போடுற சோறெல்லாம் பார்த்தா பாஸ்டருங்க எதை வேணா தின்னுட்டு போவாங்க. பாஸ்டர்ஸுங்க இழிவான சாப்பாட்டுக்கு சண்டை, சாப்பாட்டுக்கு போராட்டம், சனத்தின் பேரை சொல்லி எதுக்கு? வெள்ளைக்காரன்ட்ட ஒரு ஊழியர் மீட்டிங் நடத்துறதுக்கு ஐயாயிரம் ரூபான்னு வாங்கிட்டு இங்க ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய்க்கு கூட இவங்க ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கறது இல்லை, நூறு ரூபாய்க்கு கூட சாப்பாடு கொடுக்கறது. அங்க கணக்கு எழுதுவான். இன்னைக்கு ஊழியர் மீட்டிங்ல சென்னையில் ஒருத்தர் இருக்கிறார், ஊழியக்காரங்களை சொல்லிய காசு கலெக்ஷன், ஒரே நாள்ல அஞ்சு ஊழியர் மீட்டிங் நடத்துவார். அஞ்சு பேனர் போட்டு அஞ்சு ஊழியர் மீட்டிங் ஒரே நாள்ல.
அஞ்சு ட்ரெஸ் அவரும் மாத்துவார். காலையில nine to twelve eleven thirty வரைக்கும் ஒரு பேனர் எழுதியிருப்பார். இவர் வேற கலர் சஃபாரியில் இருப்பார், பிரசங்கம் பண்ணுவார். அப்புறம் பதினொன்றரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற பேனர் இருக்கும், இவர் வேற சஃபாரியில் வருவார், வேற கலர் சஃபாரியில். ஆடியன்ஸை காட்ட மாட்டாங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு, அதை போட்டோ ஆட்டோ எடுத்துடுறாரு. அப்புறம் ரெண்டு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் வேற பேனர் இருக்கும், இவர் வேற ட்ரெஸ்ல இருப்பார். ஒரு வடை ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு நாலரைல இருந்து திருப்பி ஏழு வரைக்கும் ஒரு பேனர் இருக்கும், இவர் வேற ட்ரெஸ்ல இருப்பார். இப்படி சாயங்காலம் நைட் சாயங்காலம் ஒரு கன்வென்ஷன், அஞ்சு பேனர் அஞ்சு ட்ரெஸ் போட்டு அஞ்சு நாள் கன்வென்ஷன் ஊழியர் மீட்டிங் நடத்தின மாதிரி அவர் கணக்கு எழுதி வெள்ளைக்காரன்ட்ட காசு வாங்குறான். ஏன் ஏன் அந்த மாதிரி மீட்டிங் ஏன் போறீங்க? உங்களை விற்கிறவங்க கிட்ட போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க. சத்தியம் கிடைக்குதா போங்க, சத்தியம் கிடைக்கலையா உங்களை விற்கிறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா போகாதீங்கன்றேன். அவனும் சாகும் போது நீங்களும் சேர்ந்து சாகணுமா? ஆண்டவர் சொல்றார், ஜனத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. அல்லேலூயா. தேவனை தவிர வேற ஒருவரும் மனிதர்களுடைய வாழ்க்கையை திருப்திப்படுத்த முடியாது. நிறைய வசனம் இருக்குது. நாங்க ஜனத்தின் தேவைகளை சந்திக்கிறோம் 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 சொல்லி பணத்தை வாங்கி வாங்கி இவன் சாட்சியா இழந்து மத்தேயு ஆறு எட்டு முப்பத்தி ரெண்டு வசனத்துக்கு இவனுக்கும் சம்மந்தமே இல்லாம போயிடாதீங்க. முத தேவனுடைய தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. ரெண்டாவது ஊழிய சபையின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. மூணாவது ஜனத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. சொல்லுங்க, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க சந்தோஷமா வாழணும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும், கர்த்தர் உங்களை தேவைகளை சந்திப்பாரு, உன்னை பெரிய ஆளாக்கிடுவாரு, உன்னை அதை வாங்க வைப்பார், இதை வாங்க வைப்பார். அவனையும் நல்ல தீட்டி விட்டுறது. அவன் எங்கேயாவது கூர்மையா குத்தி செத்துட்டு கிடப்பான். அல்லேலூயா. நீங்க நல்லா இருப்பீங்க பிரதர், உங்க மனைவி பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க, தோத்துறோம், கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் ஆசை, கவலையப்படாதீங்க. அடுத்த வருஷமே அமெரிக்கா போயிருவீங்க. எங்க சாகுறதுக்கா? ஐயோ கர்த்தர் உங்களை அப்படியே ஏரோப்ளேன்ல ஏறுற மாதிரி காட்டுறாரு. அட பாவி, அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு பிள்ளைய விட்டு ஏரோப்ளேன்ல போய் என்னையா பண்ண போறான்? அங்க அங்க புருஷனே இல்லாம எவ்வளவு இருப்பான், அவன்கிட்ட மாட்டிக்குவான். எனக்கு சொல்லுவாங்க, பாச்ச நாங்க கனடா தேசத்துக்கு பிள்ளைங்களை அனுப்புறோம்னா, கனடா தேசம் சபிக்கப்பட்ட தேசம். கனடா தேசம் என்ன தேசம்? கனடா தேசத்துக்கு போறவெல்லாம் டைவர்ஸ் தான் பண்ணுவான். பொம்பளையா இருந்தாலும் ஆம்பளையா இருந்தாலும் கனடால பாத்தீங்கன்னா தெருக்கு தெரு தமிழர்கள் இந்தியர்கள் டைவர்ஸ் ஆனால் தான் இருப்பான்.
எனக்கு நிறைய போன் வரும், மெசேஜை கேட்டு, பாஸ்டர் எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. இங்கே சொல்கிற மாதிரி அங்கே சொல்லுவான். என்னம்மா எத்தனை வயசு, என்ன வேலை செய்கிற? அவர் என்னை விட்டுட்டார், என்ன செய்யற? அது அவர் இன்னொருத்தர் கூட வாழ்றாரு பாஸ்டர். இவன் போன் பண்ணுவான், பாஸ்டர் பிரைஸ் லார்ட், உங்க மெசேஜை கேட்டேன், ரொம்ப சத்தியமா இருந்துச்சு, எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. என்னென்ன என் பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா, எங்க இருக்கிறா? பக்கத்திலே ஒரு வீடு எடுத்திருக்கிறா. யாராவது கனடாக்கு ஆள் அனுப்புறேன்னு சொன்னா சொல்லிடுவேன், ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்தை பாருங்க. சில தேசம் சபிக்கப்பட்ட தேசம், அந்த தேசத்துக்குள்ளெல்லாம் ஆஃபர் கிடைச்சுன்னு போயிடாதீங்க. அப்படி போய் தான் நம்ம ஆளு மாட்டிக்கிட்டாரு. கனடாவில் போய் செட்டில் ஆகிறேன்னு சொல்லிட்டு தான் டி Paul Dinakaran ஃபேமிலி மாட்டி ஒரு பொண்ணு போயிடுச்சு கல்யாணமே பண்ணாம. இப்போ அது அமெரிக்காவில் இருக்கு. தேசம் அழைக்கும், வா வா வான்னு அழைக்கும். ஆமென். பல்ல காட்டிட்டு ஜனத்தினுடைய தேவையை பார்த்த சொல்லுவாரு, பாஸ்டர் பிரதர் உங்களை அப்படியே பிளேன்ல ஏறுற மாதிரி பார்க்கிறேன். தோத்திரம், ஐயோ அவனுக்கு என்ன சந்தோஷம் இருக்கும். ஜனத்தின் தேவையை அப்படியே உசுப்பாதீங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. இப்ப நிறைய பாஸ்டர்ஸ் எல்லாம் யூடியூப்ல பார்த்தா பிளெஸிங் மெசேஜ், நீங்க கஷ்டப்படக்கூடாது, நீங்க கண்ணீர் வடிக்க கூடாது, நீங்க கவலைப்படக்கூடாது, நீங்க கோடீஸ்வரனா மாறணும், நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும், நீங்க எல்லாரும் கார் வாங்கணும், நீங்க எல்லாரும் அப்படி இப்படி, ஜனத்தின் தேவையை கொளுத்தி போடுறது. நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் நல்லா இருப்பீங்க. நான் தான் சொல்லுவேன், நீங்க நல்லா சாப்பிடணும், நல்லா உடுத்தணும், நல்ல சொந்த வீடு வாங்குங்க, ஒரு வண்டியை வாங்குங்க, நாலு பேருக்கு கொடுக்குற மாதிரி வாழுங்க. அது நமக்கு நமக்கு என் பிள்ளைங்கிட்ட அப்படித்தான் சொல்லுவேன், மக்களே என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சிட்டேன், நீங்கள் சம்பாதிங்க, சாப்பிடுங்க, நாலு பேருக்கு கொடுங்க, நான் முன்னாடி பரலோகத்துக்கு போகிறேன், நீங்கள் பின்னாடி வாங்க. ஐயோ அங்கே ஊருக்கு போகணும், இங்கே ஊருக்கு போகணும், அதை சேர்க்கணும் இதை சேர்க்கணும், அந்த ஆசையே விட்ட உண்டு பண்ண மாட்டேன். உண்டு பண்ணினா அவன் என்னையும் மதிக்காம போயிடுவான். எங்கள் அப்பா ஒன்றும் சேர்த்து வைக்கல இருக்கு பையன், என்னையும் சம்பாதிக்க சொல்கிறான்மா. நமக்கு ஜனத்தின் தேவைகளை ஊழியர்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. அல்லேலூயா. ஜனத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க விசுவாச பிள்ளைகள் என்ன செய்யணும்? ஊழியர்கள் என்ன செய்யணும்? மத்தேயு ஆறு எட்டு முப்பத்தி ரெண்டை நீங்க கற்றுக் கொடுங்க. உங்க தேவைகளை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார், கர்த்தர் தருவார், கவலைப்படாதீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. நிறைய சாட்சி சொல்லலாம், பப்ளிக்கில் சொல்ல முடியல. எந்தெந்த தேவைகளுக்கு எப்படி கர்த்தர் உதவி செய்வார்னு நல்லா தெரிஞ்சு ஊழியக்காரங்க ஜனத்தினுடைய தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க கற்றுக் கொடுங்க. கடனை வாங்க கற்றுக் கொடுக்காதீங்க. ஆமென். ஐயோ சிலர் சொல்லுவாங்க, நான் விசுவாசிக்கிறேன் பாஸ்டர், டாக்டருக்கு படிக்கணும். நான் சொல்லுவேன், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. உங்களுக்கு உங்க பொண்ணு டாக்டர், பையன் டாக்டருக்கு படிக்கணும் ஆசைப்படுறீங்க, கர்த்தர் அந்த மாதிரி வச்சிருக்கிறாரா? கர்த்தர் அந்த மாதிரி திட்டம் வச்சிருந்தா நீங்க செய்யுங்க. உங்களுக்கு ஆயிரம் ஆசையெல்லாம் பிள்ளைங்க மேல என்ன செய்யாதீங்க, திணிக்காதீங்க. அதெல்லாம் நல்லது இல்லைங்க. ஜனத்தினுடைய தேவைகளை கரெக்டாக நடத்துங்க. அல்லேலூயா. ஜனத்தின் தேவையை வச்சு கொள்ளையின் மேல் பறந்து போகாதீர்கள். அவர்களெல்லாம் கீழே விழ போறார்கள், பாழாக்கப்பட போகிறார்கள், அழிய போகிறார்கள். கடைசியாக ஒண்ணு.